ஆமாம், 1978லேருந்து 83 வரைக்கும் அவர்.
இன்னைக்கு நமக்கு பள்ளிக்கு சார்கள்லாம் வந்திருக்காங்க இல்லைங்களா? NGO ட்ரஸ்டை சேர்ந்த நீலகிரி சமூக தன்னார்வலர் கூட்ட தலைவர் திரு சுரேஷ் சார் அவர்களையும், ஃபேபியோ ஃபவுண்டேஷன் தலைவர் திரு மோகன்ராஜ் அவர்களையும், அன்பு அறக்கட்டளை தலைவர் திரு சதீஷ்குமார் அவர்களையும், லாம்ஸ் ஆனந்த் நமது இளம் விஞ்ஞானி நமக்கு பள்ளிக்கு பல உதவிகளை செய்துள்ள திரு ஆனந்த் அவர்களையும்.
நானும் இதே மாதிரி வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஒரு ஃபுல் அண்ட் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு நான் வந்திருக்கேன். என்னோட ஒரு இலக்கு வந்துட்டு நான் ஒரு 8வது படிக்கும் போது ஒரு மிகச்சிறந்த ஒரு வியாபார ஸ்தலத்தில் உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட இலக்காக இருந்துச்சு. அப்போ அந்த கனவுகளுக்கு வந்துட்டு அந்த கனவுகளை நான் அடையிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நிறைய முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னுடைய ஆசிரியர்கள் வந்துட்டு எனக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டுதலாக இருந்தாங்க. என்னோட இலக்கை நான் அடையிறதுக்கு நான் உங்கள்கிட்ட வந்துட்டு கேட்பேன், மேம் இந்த மாதிரி நான் வந்துட்டு என்னோட ட்ரீம் இதுதான். ஏன்னா எப்போதுமே நம்ம ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். இங்கே நீங்கள் வந்துட்டு எப்போதுமே ஒரு இலக்கை நிர்ணயித்து அதில் பயணிச்சிங்கன்னா தான் ஒரு மிகச்சிறந்த வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைய இயலும். சரிங்களா? ஏன்னா அதனால் வந்துட்டு எப்பொழுதுமே ஆசிரியர்கள் அவர்கள் சொல்கிறத வந்துட்டு கேட்டு, பெற்றோர்கள் சொல்கிறத கேட்டு, அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை வழி பின்பற்றி நடந்தீங்கன்னாவே ஒரு மிகச்சிறந்த வெற்றி சிகரத்தை அடைய முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் என்பது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு 1வதுலேருந்து நீங்கள் ஒரு 10வது வரைக்கும் படிக்கிறீங்களா, அந்த மிடில் ஸ்டேஜ் இது இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உயர்ந்த நிலைப்படணும். ஒரு சிலர் வந்துட்டு ஒரு கிரிக்கெட்டராக ஒரு தோனி மாதிரி நான் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஒரு அப்துல் கலாம் ஐயா மாதிரி வந்துட்டு ஒரு விஞ்ஞானியாக உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கான ஒரு இலக்கை வந்துட்டு நிர்ணயித்து உங்கள் டீச்சர்ஸை பேசுங்க. எப்போதுமே ஒரு கம்யூனிகேஷன் டீச்சர்ஸ் இருக்கணும். நான் வந்துட்டு இந்த அளவுக்கு நான் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்றத நான் வந்துட்டு பெருமை கொள்றதுக்கு வந்துட்டு என்னோட ஆசிரியர் பெருமக்கள் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட வழிகாட்டுதலில் தான் வந்துட்டு நான் வந்து அடுத்த கட்டமாக நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டு இன்னும் என்னோட ஆசிரியர் பெருமக்களோட நான் வந்துட்டு ஒரு டச்சில் இருக்கேன். இன்னும் வந்துட்டு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் இருந்தால் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் டீச்சர்கிட்ட வந்துட்டு இன்னும் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க சில விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு எப்போதும் மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? இந்த வகையில் வந்துட்டு நம்ம மாதா பிதா வந்துட்டு நமக்கு குருவை அறிமுகப்படுத்துவாங்க, டீச்சர்ஸ் அறிமுகப்படுத்துவாங்க. டீச்சர்ஸ் தான் வந்துட்டு தெய்வம்னா என்னன்றதை அறிமுகப்படுத்தக்கூடியவங்க தான் நம்ம குரு. அதனால் வந்துட்டு எப்பொழுதுமே உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் எப்பொழுதும் நடக்கணும். இன்றைக்கி வந்துட்டு சார் அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க இருக்காங்க. அதை கேட்டு அந்த வழிமுறையை வந்து பின்பற்றி அதன்படி வந்துட்டு எல்லாருமே செயல்படணும். சரிங்களா? ஏன்னா இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே ஒரு நன்றிகள் சொல்லிக்கிறேன். Thank you.
புதுசா வச்சுக்கலாம்.
சரி, இன்னைக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்.
அதான் பேரை யோசிச்சு சொல்லுவாங்களா?
ஆமாண்ணே, நான் பேர் கொஞ்சம் யோசிச்சு சொல்லட்டா?
சரி சரி.
எப்பொழுதும்.
போதைப் பொருளை தொடமாட்டேன். தொட்டால் எனது மரணம் நிச்சயம் என்பதனை நான் உணர்கிறேன், அறிகிறேன். ஆகையால் என் வாழ்நாளில் எப்பொழுதும் போதைப் பொருளை உபயோகிக்க மாட்டேன். Thank you, thank you one and all.